நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் திருவாதிரையனே போற்றி போற்றி. ஓம் அமிர்தகடேஸ்வரா போற்றி போற்றி. ஓம் அலைகடல் விரிவே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய நமகோம் ஓம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்கவே உன் அப்பன் சிவபெருமான் வந்திருக்கின்றேன் என் குழந்தையே. இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, இந்த பதிவை கேட்டவுடன் உனக்கு ஒரு அழைப்பு வரப்போகின்றது. நீ நேசித்த ஒருவரிடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகின்றது. முடிந்தால் என்னை சோதித்துப்பார். நீ இத்தனை நாட்களாக என் துணை எப்பொழுது என்னிடம் பேசுவார், எப்பொழுது என்னை வந்து அழைத்து செல்வார் என்ற ஏக்கத்தோடே இருந்தாயல்லவா? என் நீ ஏக்கத்தோடு இருப்பதை உன் அப்பன் நான் பார்த்துவிட்டேன் என் தங்கமே. நீ இத்தனை நாளாக என்னிடம் வேண்டியது இப்பொழுது என் செவிகளுக்கு கேட்டுவிட்டது என் தங்கமே. நீ அனுதினமும் என்னிடம் வேண்டிக் கொள்வது ஒன்றே மட்டும்தான். எப்படியாவது என் துணையிடம் என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் அப்பா என்றுதானே என்னிடம் நீ அனுதினமும் வேண்டிக் கொண்டிருந்தாய் என்று நீ இப்பொழுது அது உனக்கு நிறைவேறப் போகின்றது. அதுதான் இன்று உனக்கு நினைவாக நான் கொடுக்கப் போகின்றேன் என் குழந்தையே. இன்று நீ நினைத்த எல்லாம் உனக்கு நிறைவேறப் போகின்றது என் குழந்தையே. உன் அப்பா உன்னை அதற்காகத்தான் இங்கு தேடி ஓடி வந்திருக்கின்றேன். என்னை அலட்சியப்படுத்தி விடாமல் இதை முழுமையாக கேட்டுவிடு என் குழந்தையே. உனக்கு வேண்டியதை செய்ய உன் அப்பன் உன்னை தேடி இங்கு ஓடோடி வந்திருக்கின்றேன். உன் வேண்டுதல் அத்தனையும் என் செவிகளுக்கு எட்டிய ஒரு அந்த நிமிடத்திலேயே உன் கவலைகளை எல்லாம் போக்கிவிடலாம் என்று அதற்காக உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இதை கேட்ட அடுத்த நொடியே உன் துணையிடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகின்றது. என்னை நீ ஓம் சக் ஓம் நமச்சிவாயா என்று என் நாமத்தை உன் நாவில் சொல்லிக் கொண்டிருப்பது என் செவிகளுக்கு எட்டியது. நீ மகிழ்ச்சியோடு இரு என் குழந்தையே. உனக்கு வந்த வினையெல்லாம் வழிமாறி போகப் போகின்றது. உன் அப்பன் அதற்கான வேலையெல்லாம் செய்து முடித்துவிட்டே உன்னிடம் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே. நான் உன்னிடம் இருப்பது உனக்கு உணரும் வகையில் நான் செய்வேன் என் தங்கமே. நிச்சயமாக என்னை நீ காணத்தான் போகின்றாய். நிச்சயமாக அதை காண்பாய். நீ மனமுருகி கேட்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைகளுக்கும் நான் பதிலளிப்பேன் என் தங்கமே. நல்லதே நினைக்கும் உனக்கு இனி நல்லதே உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. ஒன்றுக்கு மேல் ஒன்றாக உனக்கு இனி நல்லதே நடக்கப் போகின்றது என் குழந்தையே. நான் என்றும் உனக்கு நிழலாகவே இருப்பேன். என்றும் உன்னை தனியாக விட்டு விடுவேன் என்று மட்டும் நீ கனவில் கூட நினைத்து விடாதே. என்னையே நம்பி என்னிடம் சரணாகதி அடைந்த உன்னை நான் எப்படி தங்கமே தனியாக விட்டு விடுவேன்? எங்கு சென்றாலும் நான் உன்னுடன் இருப்பேன் என் தங்கமே. நீ பயனும் பயணிக்கும் வழியில் என்னுடைய பாதைதான் இருக்கும் என் தங்கமே. நிச்சயம் நீ இதை உணரும் வகையில் ஏதோ ஒன்றை நான் அங்கு விட்டிருப்பேன் என் குழந்தையே. நானும் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றேன் என் குழந்தையே. அதை நீ கண்டிப்பாக உணரத்தான் போகின்றாய். நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி தனியில் விட்டு விடுவேன்? என்னை கைகூப்பி வணங்கும் உன்னை நான் எப்படி கைவிட்டு விடுவேன் என் குழந்தையே? விதி உன் வாழ்க்கையில் விளையாடும் போதெல்லாம் உன் வழியாக நின்று உனக்கு தீமையை நடக்காமல் பிரித்தெடுத்து கொண்டு உன்னை காப்பாற்றிக் கொண்டிருந்தேன் என் தங்கமே. தீமையிலிருந்து உன்னை விலக்கிவிட்டேன் என் தங்கமே. உனக்கு இதைவிட பெரிய தீமைகள் எல்லாம் அவர்கள் திட்டமிட்டு கொண்டிருந்தார்கள். அதிலிருந்து எல்லாம் உன்னை விலக்கி உன்னை நல்வழிப்படுத்தி விட்டேன். அது என்னவென்று கேட்கின்றாயா? நீயும் உன் துணையும் என்றென்றுமே பேசவும் கூடாது, பார்க்கவும் கூடாது, அவர் உன்னிடம் வந்துவிடவே கூடாது என்ற சதி திட்டம் ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது என் தங்கமே. அதையெல்லாம் நான் முறித்து உன்னை கா இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இப்பொழுது உனக்கு இருக்கும் தீமைகளை எல்லாம் நான் முறித்து விட்டேன் என் தங்கமே. நீ இதுவரை செய்த புண்ணியமெல்லாம் அதை காத்து உனக்கு நல்லதே நடக்க இனி வழி செய்ய போகின்றது என் த தங்கமே. இப்பொழுது நீ உன் துணையை பிரிந்து இருக்கின்றாய். கூடிய விரைவில் அவர் உன்னுடன் வந்து சேர்ந்து விடுவார் என் தங்கமே. அதை உன் அப்பன் நான் செய்து வைப்பேன் என் தங்கமே. நீயும் அவரும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழத்தான் போகின்றீர்கள். அது உன் அப்பனின் கடமையாகும் என் தங்கமே. அவரிடமிருந்து உனக்கு அழைப்பு மணி கட்டாயமாக வரும் என் தங்கமே. இது நிச்சயமான வார்த்தை, இந்த அப்பனின் வார்த்தை என் தங்கமே. இதை மதித்து நீ என்னை வேண்டிக் கொண்டிருந்தது அத்தனையும் நான் நிறைவேற்றி விட்டேன் என் குழந்தையே. எதற்காகவும் இந்த அப்பனை சந்தேகப்பட்டு விடாதே என் தங்கமே.
என் குழந்தை வருத்தத்தில் இருந்த அத்தனையும் நான் பார்த்து நொந்துதான் உன்னை தேடி இங்கு வந்தேன். எத்தனை நீ முறை அழுது கொண்டே இருக்கின்றாய். யாராவது நாம் அழுததை பார்த்தால் அவர்களும் அழுது விடுவார்களே என்று கவலையில் நீ அழுகாமல் உன் அழுகையெல்லாம் மறைத்ததை நான் பார்த்தேன் என் குழந்தையே. நீ எதற்காகவும் கலங்காதே. உன் துணை உன்னை விட்டு எங்கும் சென்றுவிட மாட்டார். அவரும் உன் அன்பை புரிந்து உன்னிடமேதான் வருவார். நீ அவரை பற்றி வேறெதும் தப்பாக நினைத்து விடாதே. அவரும் நீதான் வேண்டும் என்றுதான் அங்கு இருக்கிறார். ஆனால் அவருக்கு சிறு சிறு இடைஞ்சல்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் நான் தவிர்த்து விட்டேன் என் குழந்தையே. அவர் நிச்சயமாக உன்னை தேடி வந் வரத்தான் போகின்றார். இது நிச்சயமாக நடக்கும் என் குழந்தையே. இந்த அப்பாவின் நாமத்தை உன் நாவில் சொல்லிக் கொண்டிருப்பது இந்த அப்பனுக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதை சொல்லி நீயும் மகிழ்ந்து கொள் என் குழந்தையே. உனக்கான மகிழ்ச்சியை தந்து உன் துணையையும் தந்து உன் வாழ்க்கையை நான் இன்பப்படுத்த போகின்றேன். எதை நினைத்தும் எதற்காகவும் கண்களை கலங்காதே. நான் இருக்கின்றேன். நீ என்னிடம் ஒரு முறை வேண்டும் பொழுதும் அழுது கொண்டும் கண்ணீரோடும் இருப்பதை உன் அப்பன் பார்த்து வருந்திவிட்டேன் என் குழந்தையே. என் செவிகளுக்கு உன் வேண்டுதல் எட்டிவிட்டது என் குழந்தையே. நீ எதற்காகவும் கலங்காதே. உன்னை அவருடன் சேர்த்து வைக்கத்தான் போகின்றேன். நிச்சயமாக சேர்த்து விடுவேன். இடையில் இருக்கின்ற சதி அத்தனையும் நீக்கிவிட்டேன் என் குழந்தையே. இப்பொழுது அவரே உன்னை அழைத்து உன்னுடன் நான் சேர்ந்து வாழ வேண்டும் என்று உன் செவிகள் இன்பப்படும் அளவிற்கு ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. எதற்காகவும் கலங்காதே. அவர் உனக்கு ஒரு அழைப்பு மணியை இடுப்பார் என் தங்கமே. அப்பொழுது என் பிள்ளை சந்தோஷமாத்தை நான் பார்க்கத்தான் உன் அப்பன் இங்கு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் அப்பன் உனக்காக இங்கு பொறுமையாக காத்து கொண்டிருக்கின்றேன். இதுவரை நீ பட்ட கவலைகளை பார்த்து விட்டேன். இனி உன் முகத்திலிருந்து சந்தோஷத்தை பார்க்கத்தான் உன் அப்பன் உன்னை தேடி இங்கு வந்திருக்கின்றேன். நீ இத்தனை நாட்களாக பொறுமையாக இருந்தாயல்லவா என் குழந்தையே. அதற்கான பலனைத்தான் உன் அப்பன் இரண்டு மடங்காக கொடுக்க போகின்றேன். உன்னை புரிந்து நீ நினைத்தபடியே உன் வாழ்க்கை அமையப் போகின்றது என் தங்கமே. கவலைகளை விட்டு நிம்மதியாக வாழ் என் தங்கமே. எல்லோருக்கும் நல்லதே நினைத்த என் குழந்தைக்கு எப்பொழுதுமே நல்லதே நடக்க உன் அப்பன் வலியுறுத்தி உனக்கு அதை செய்துவிட்டேன் என் குழந்தையே. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் அகத்தீஸ்வரனே போற்றி போற்றி. ஓம் அலைகடல் விரிவே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.